சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு குழந்தையினுடைய ஆயுளை அதிகப்படுத்தி கொடுக்க உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். அது எந்த குழந்தை என்று தெரிந்தால் நிச்சயமாக என் குழந்தை நீ மகிழ்ச்சி அடைவாய். எந்த குழந்தையினுடைய ஆயுளை நான் கூட்டி கொடுக்கிறேன் என்று நீ தெரிந்து கொள்ளும் பொழுது, அல்லது நீ எந்த குழந்தையினுடைய ஆயுளை கூட்டித்தரச் சொல்லி என்னிடத்தில் கேட்கின்றாயோ அந்த குழந்தைக்கு நிச்சயமாக அது கிடைக்கப் போகின்றது. நான் சொல்வது யாரை பற்றியது என்பதனை நீ முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பா சொல்வதை முழுமையாக கேட்டால் நிச்சயமாக என் குழந்தை நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். எப்பொழுதுமே உனக்காக உன் அப்பா வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுத்தாலும் ஏது கொடுத்தாலும் அது எல்லாமுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சரியான மனநிலையோடு நீ எதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன் முன்னால் நின்று நான் உனக்கு தர துடிக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ளும் நேரம் அத்தனையிலும் நீ ஆசைப்பட்டதை நீ ஆசைப்பட்டபடியே உனக்கு நான் கொடுத்துவிட நினைக்கின்றேன். இத்தனை நாளும் என் குழந்தை நீ எதையுமே எதிர்பார்த்து நின்று இங்கு எதையுமே எதையும் யோசிக்காமல் தொலைக்காமல் நீ ஆசைப்படுகின்ற ஒவ்வொன்றையும் நிச்சயமாக உனக்கு நான் தருகிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எத்தனையோ விஷயங்களை தெய்வம் நடத்தி கொடுக்க வருகிறது. எத்தனையோ விஷயங்களை உனக்கு இந்த வாழ்க்கையில் தெய்வம் உன் முன்னால் நடத்தி கொடுக்க நினைக்கின்றது. ஒரு முக்கியமான காரணமானாலும் உன்னுடைய மனது சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவிப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? உன்னுடைய மனது சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவிப்பதற்கு முக்கியமான காரணம் உனக்குள் தோன்றுகின்ற எதிர்மறையான விஷயங்கள்தான். உனக்குள் தோன்றுகின்ற எதிர்மறையான விஷயங்கள் உன்னுள் இருந்து உனக்கு மிகப்பெரிய கஷ்டங்களை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கின்றது. இனிமேலும் இதை இப்படியே விட்டுவிட முடியாது. இனிமேலும் இதை இப்படியே நாம் தொலைத்து விட முடியாது. இனி உனக்காக நான் வரும்பொழுது எந்த நிமிடத்திலும் என் குழந்தை நீ கலங்காமல் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை நீ தெளிவாக தெரிந்து கொண்டால் அது போதும். அப்பா சொல்ல வந்த விஷயத்தை உனக்கு சரியாக சொல்லிவிட்டு சென்று விடுவேன் அல்லவா? ஒவ்வொரு நொடியிலுமே நீ ஆசைப்படுகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு கிடைக்காமல் போனதாக நினைத்து நீ கலங்கி போயிருக்கிறாய். ஆனால் எல்லா விஷயங்களுமே உனக்குத்தான் முதலில் கிடைத்தது. இனிமேலாவது இதையெல்லாம் நீ உணர்ந்து கொள்ள தயாராக இரு. இனிமேலாவது இதையெல்லாம் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னோடு எப்பொழுதுமே நான் வருகிறேன் என்பதை நீ உணர்ந்து விட வேண்டும். சற்றென்று ஒரு நொடியில் எந்த ஒரு முடிவிற்கும் நாம் வந்துவிட முடியாது.
சற்றென்று ஒரு நொடியில் எந்த ஒரு விஷயத்தையும் நான் கடந்து சென்றுவிட முடியாது. ஆனால் இவையெல்லாம் நமக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை நிச்சயமாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நிச்சயமாக நம்மால் இதையெல்லாம் தெரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ள முடியும். மனதளவில் தடுமாற நினைக்காதே. ஆசைப்பட்ட விஷயங்களை அடைவதற்கு எப்பொழுதுமே நீ முயற்சி செய்ய வேண்டும். நீ விரும்புகின்ற விஷயங்கள் எதுவென்றாலும் அந்த நிலையிலிருந்து என் குழந்தை உனக்கான வேண்டுதல்களை எல்லாம் நீ சர்வ நிச்சயமாக நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எப்பொழுதும் நமக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகளை நாம் விட்டுவிடக்கூடாது. எப்பொழுதும் நம்மை தேடி வருகின்ற சந்தோஷங்களை நாம் தொலைத்து விடக்கூடாது. என்னவென்றும் ஏதுவென்றும் நாம் நினைக்கின்றோமோ அதுவாக நம் வாழ்க்கை நமக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் நேரம். அத்தனை விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டு வாழத் தொடங்கி விடுவாய். அத்தனை விஷயங்களையும் நிறைவாக ஏற்றுக்கொண்டு என் குழந்தை நீ உனக்கான நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கை உணரத் தொடங்கி விடுவாய். நல்லது ஒவ்வொன்றும் நல்லது ஒவ்வொன்றும் நம்பிக்கையோடு நடக்கட்டும். இந்த அப்பா சொல்வது போல உன் வாழ்க்கையிலும் உனக்கு பிடித்த ஒருவருக்கு நீண்டகால ஆயுள் இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். அந்த ஆயுளை நான் உனக்கு நிச்சயமாக அடி அதிகப்படுத்தி கொடுக்கின்றேன். அந்த ஆயுளை உன்னுடைய வாழ்க்கையில் நான் நல்லபடியாக நிறைவேற்றி கொடுக்கின்றேன். என்ன நடந்திட்டாலும் என் குழந்தை நீ விரும்புவதை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க வேண்டும் அல்லவா? ஆனால் தெய்வம் இருப்பது நீ எப்பொழுதும் உறுதி செய்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இதனால் என் குழந்தை எந்த இடத்திலும் நீ கலங்காமல் நின்று கொண்டிரு. எப்பேற்பட்ட தருணத்திலும் நான் உன்னோடு இருப்பதை உணர்ந்து புரிந்து கொண்டிரு. உனக்கு விரும்பியபடி எல்லாமே சரியாக நடத்துவதை நான் உனக்கு உணர்த்துவேன். இத்தனை நாளும் நீ பட்ட வேதனைகள் எல்லாம் உனக்கு தெளிவை கொடுப்பதையும் நீ புரிந்து கொள்வாய் என்று உன்னுடைய வாழ்க்கையில் மனிதர்கள் நின்று துன்பத்தை மட்டுமே உனக்கு பரிசாக கொடுத்தார்களோ அன்றே இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு கொடுக்க தொடங்கி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கலங்காமல் இரு. கலங்காமல் ஒரு விஷயத்தை நீ பெற்றது கிடையாது. ஏனென்றால் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை கஷ்டங்களையும் துன்பங்களையும் கொடுத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்த வாழ்க்கையில் தொடர்ந்து பல வேதனைகளை எப்பொழுதுமே நீ சந்தித்திருக்கிறாய் என்பதுதான் உண்மை. இனியும் இதையெல்லாம் நினைத்து நீ வருந்த வேண்டாம். இனியும் இதையெல்லாம் யோசித்து என் குழந்தை நீ கலங்கி நிற்க வேண்டாம். உனக்கு நான் தரக்கூடிய ஒவ்வொன்றிலும் நீ விரும்புகின்றபடி உனக்கான சந்தோஷங்களும் உண்மைகளும் நிச்சயமாக நடக்கும் என்பதனை தெரிந்து உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற இந்த அப்பாவினுடைய அன்பு உனக்கு என்றுமே முழுமையான புரிதலை கொடுத்திருக்கிறதா என்பதனை சற்று நீ சிந்தித்து பார்க்கலாம். இனி என்னானாலும் நான் வருவதை நீ புரிந்து கொள்ளும் பொழுது அத்தனையிலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் சரியாக புரிந்துவிடும் அல்லவா? எல்லோருக்கும் சுலபமாகவெல்லாம் எதுவும் கிடைப்பதில்லை. எல்லோருக்கும் எளிதாகவெல்லாம் வாழ்க்கை எதையும் கொடுப்பதில்லை. ஆனால் உனக்கு ஒன்று கிடைக்கும் பொழுது அதை நீ என்னவென்று உணர்ந்து கொண்டாயானால் இவை அத்தனையிலும் என் குழந்தை நீ சரியான புரிதலோடு எதையும் எதிர்கொண்டு விடுவாய்.
தெளிவான எண்ணங்களோடு எதையும் என் குழந்தை நீ சந்திக்க தொடங்கி விடுவாய். உனக்கென்று நான் கொடுப்பது எல்லாமுமே எந்த இடத்திலுமே உன்னை நம்மை நன்மைப்படுத்த வேண்டும். எந்த இடத்திலுமே உனக்கு நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்று நான் உருவாக்குகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே எப்பொழுதுமே உன்னை தூய்மைப்படுத்தட்டும். உனக்கென்று நான் உருவாக்கி கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் எப்பொழுதுமே உனக்கு நல்லது நடக்கட்டும். நான் உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் சரியாக கவனித்து கொண்டு தான் இருக்கின்றேன். இவர்களினுடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்பதையும் நான் யோசித்து கொண்டு தான் இருக்கின்றேன். இவர்கள் நினைப்பது போல இந்த வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுத்திடவும் நான் எண்ணியும் இருக்கத்தான் செய்கின்றேன் அல்லவா? இதுவெல்லாம் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை என் குழந்தை நீ நிறைவாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு நான் என்ன தருகிறேன் என்பதனை நீ கவனமாக தெரிந்து கொள்வாய். உனக்கு இந்த வாழ்க்கையில் நான் எதை நடத்துகிறேன் என்பதையும் நீ நிறைவாக உணர்ந்திடுவாய் அல்லவா? தயங்காமல் நின்று கொண்டு உனக்கு வெற்றி என்ற ஒன்றை உறுதிப்படுத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ விரும்பிய ஒன்றை உன்னிடத்தில் ஒப்படைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய உயிர் எல்லாம் உன் வீட்டில் இருக்கின்ற உன்னுடைய குழந்தையின் மீதல்லவா இருக்கின்றது. உன்னுடைய ஆயுளை சேர்த்தல்லவா அவர்களுக்கு கொடுக்க சொல்கின்றாய். அப்படி நீ சொல்லும் பொழுது நான் உன்னுடைய ஆயுளை சேர்த்து கொடுக்க வரவில்லை, அவர்களுக்கான ஆயுளை கூட்டி கொடுக்க வந்திருக்கின்றேன். அவர்கள் நீ இருந்தால்தான் சந்தோஷமாக இருப்பார்கள். அப்படி இருக்கும்பொழுது உன் ஆயுளை பறித்து அவர்களுக்கு கொடுக்க முடியுமா? யார் மீது உனக்கு என்ன நம்பிக்கை இருந்தாலும், யார் உன்னை தேடி வருவதாக இருந்தாலும் அவர்களுக்கு மத்தியில் என் குழந்தை நீ யாரை விட்டு கொடுக்க மாட்டாயோ அவர்கள்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகவும் முக்கியமானவர்கள் அல்லவா? அப்படியானால் இன்று உன் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒருவர் இருக்கிறார் என்றால் அது இவர்கள் மட்டும்தான். உன் உயிருக்கு உயிரான உன் குழந்தைகள் மட்டும்தான். ஒரு சிறு பிரச்சனை இவர்களுக்கு வந்துவிட்டால் கூட அதை என் குழந்தையினால் தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. ஒரு சிறு பிரச்சனை உனக்குள் நேர்ந்தால் கூட அதையெல்லாம் பெரிதாக பொருட்படுத்தாத உனக்கு உன் குழந்தைக்கு ஒரு கஷ்டம் என்றால் நிச்சயமாக உன்னால் அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. எப்பொழுதும் போல நீ உனக்காக இந்த வாழ்க்கையை வாழத்தான் செய்கிறாய் அல்லவா? எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை உனக்கு ஏற்றது போல நீ வாழத்தான் ஆசைப்படுகிறாய் அல்லவா? குறிப்பாக நீ பெற்ற குழந்தைகளினுடைய வாழ்க்கை நிறைவாக இருக்க வேண்டும் என்பதில் நீ கவனமாக இருக்கின்றாய். இவர்களின் வாழ்க்கையில் எல்லாமே சரியாக நடக்க வேண்டும் என்பதில் நீ கவனமாக இருக்கின்றாய். உன்னோடு நான் இருக்கும்பொழுது எந்த விஷயங்களிலும் என் குழந்தை நீ கலங்காமல் இருந்துவிட்டால் அது போதும். உனக்கென நான் தருவது எல்லாமும் உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். உனக்கென நான் கொடுக்கின்ற எல்லா விஷயங்களும் எப்பொழுதுமே உன்னை சந்தோஷப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். நீ எந்த நிலையிலும் கலங்காமல் விட்டால் போதும். எப்பேற்பட்ட விஷயத்திலும் என் குழந்தை தயங்காமல் இருந்துவிட்டால் அது போதும். உனக்கென்று நான் கொடுக்க நினைப்பதை உறுதியாக கொடுப்பேன். உன்னுடைய குழந்தைகளினுடைய மனநிலையானது எப்பொழுதும் உன்னை சார்ந்ததாகவே இருக்கின்றது. அவர்கள் உன்னை சார்ந்து இந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். உன்னோடு நின்று உனக்கு எல்லாம் என்னவென்று நீ யோசிக்கும் நேரம் இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொண்டால் அது போதும்.
உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். அத்தனையிலும் நீ விரும்பியது உனக்கு கிடைக்கும் காலத்தை நீ விட்டு விடாதே. என்றுமே உன் அப்பா சொல்வது போல எந்த ஒரு குழந்தையின் ஆயுளையும் கூட்டிக் கொடுக்க நினைக்கின்றேன் தெரியுமா? இதுவரையிலும் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் செய்ய நினைக்காத ஒரு குழந்தை, யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கஷ்டத்தையும் கெடுக்க நினைக்காத ஒரு குழந்தை, யாருக்கேனும் துன்பம் வந்துவிட்டால் உடனடியாக முன் நின்று அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கின்ற ஒரு குழந்தை, அப்படிப்பட்ட ஒரு குழந்தையைத்தான் உன் அப்பா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அந்த குழந்தைக்கு இந்த வாழ்க்கையின் ஆயுளை நாம் அதிகரித்து கொண்டோ கொடுத்தோமானால் பலருக்கும் அந்த குழந்தை உதவி செய்யும். பலரது வாழ்க்கையிலும் அந்த குழந்தை நன்மைகளை செய்யும். பலருக்கும் வாழ்க்கை நல்ல விஷயங்கள் நடத்தி அவர்களுக்கான வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும். இதனை நீ நிச்சயமாக தெரிந்து புரிந்து கொண்டால் அது போதும். எதற்கெடுத்தாலும் கலக்குவது எல்லாம் விட்டுவிட்டு, எந்த இடத்திலும் தயங்குவது எல்லாம் விட்டுவிட்டு, சாயப்பா சொல்வது போல புண்ணியங்களை சேர்க்கின்றவர்களின் ஆயுள் நிச்சயமாக அதிகரிக்கும். இன்னமும் பல புண்ணிய காரியங்களை செய்வதற்காக, இன்னமும் பல புண்ணியங்களை செய்து வாழ்க்கை நல்ல நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக, அப்படி இருந்துவிட்டால் இந்த வாழ்க்கை எல்லாமே இவர்களுக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய சூழ்நிலைகள் இனி எப்படியும் உன்னை வாழ வைக்க வேண்டும் அல்லவா? உன்னுடைய சூழ்நிலைகள் ஒவ்வொன்றிலும் என் குழந்தை உனக்கான நன்மைகளை நீ பெற வேண்டும் அல்லவா? ஆகையால் எதற்கும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும் என்று நம்பு. நிச்சயமாக நான் நிறைவேற்றி தருகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.